இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். நீர் ராசி என்பதனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி கூச்ச சுபாவம் கொஞ்சம் உள்ளவங்களாம் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தாங்க, அதனால் கொஞ்சம் கூச்ச சுபாவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சத்தமாக பேசுறது, சத்தமாக சிரிக்கிறது இதெல்லாம் கூட இவங்களுக்கு அதிகம் பிடிக்காது. 10 பேர் இருக்கிற இடத்துல பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. மற்றபடி இந்த ராசி ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஞாபக சக்தி அதிகம் உள்ள ஒரு ராசி. ஒவ்வொரு விஷயத்தையும் கட் அண்ட் ரைட்டாக நடக்கக்கூடியவங்க. கரெக்டாக இருக்கணும். தப்பாக ஏதாவது நடக்குது அப்படின்னா கோபம் அப்படி வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே தீர ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது? ஏன்னா இந்த ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நடைபெற்றதுனால இந்த முக்கிய கிரக பயிற்சினால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, அடுத்து வருகின்ற 30 நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற 30 நாட்களும் சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் பயிற்சியாக இருக்கிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்குள்ள குரு மற்றும் புதன் பகவானும் வந்து மிதுன ராசியில் வந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இந்த மாதிரி கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொன்னேன். ஏன்னா தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். பாசம் வைப்பதனால மோசம் போவாங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமாக சிந்தித்து துல்லியமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அன்பை காட்டுறதுல இவங்களை விட வேறு யாரும் இல்லைன்னே சொல்லலாம். நம்ம இவங்கக்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா இவங்களை விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. அதே மாதிரி கடந்த சில ஆண்டுகளாகவே பல துன்பங்களை இவங்க சந்தித்து வந்திருப்பாங்க. எடுத்த முயற்சி எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். எடுத்த காரியங்களில் கூட திருமணம் கூட ஒரு சிலருக்கு தடைப்பட்டு நின்றுருக்கும். ஆனால் கடந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். கிரகநிலை அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். அடுத்த 15 நாட்கள் பார்த்திங்கன்னா பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், திருமணமாகட்டும், எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்கள் இறங்குனீங்களோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்குது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொருக்கிட்டையும் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உயர் கல்வி படிக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவை நோக்கி பயணிப்பீங்க. இந்த பாடப்பிரிவு தான் எனக்கு வேணும், இந்த கல்லூரியில் தான் எனக்கு வேணும், இந்த ஸ்கூலில் தான் எனக்கு வந்து அட்மிஷன் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உடையவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த பாடப்பிரிவில் அந்த பாடத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்தின் அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு அபாரமான வளர்ச்சி வருகின்ற நாட்களில் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் இந்த கலைத்துறையை சேர்ந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களாம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக, நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. சூரிய பகவான் முதல் 15 நாட்கள், இந்த மாதம் முதல் 15 நாட்கள் பார்த்திங்கன்னா பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். பின்னர் பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதனால அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரையிலும் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ, எந்த தொண்டர்கள்லாம் உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த பிரச்சனை படிப்படியாக சரியாகி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. நல்ல ஒரு புரிதல் இருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தொண்டர்களுக்கு இடையே கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சூரிய பகவான் பாதகஸ்தானத்தில் இருப்பதனால எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். விரயத்துக்கு சூரியன் செல்வதனால மனதில் ஒரு விதமான சலிப்பு ஏற்படும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு அந்த ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்த நிலை படிப்படியாக மாறும். உங்களுக்கு எது எல்லாம் தடையாக இருந்ததோ, எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்துட்டு இருந்ததோ அது எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். நிறைய தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாக்குகளை வாங்கி வைப்பீங்க. இந்த மாதத்தில் பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே இந்த காலகட்டத்தில் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். இந்த மாதத்தில் நல்ல அமைப்பு, கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணம் வாங்குகிற விஷயத்தில் அல்லது கொடுக்குற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அதே மாதிரி நிதித்துறையில் இருக்கிறவங்க, நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்க. ஏதாவது டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. வாடிக்கையாளர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வெற்றியவே அடைஞ்சதில்லை. எங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வருது, தடைகள் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று பெருமானையும் தாயாரையும் வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற விஷயத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். 11 பேருக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுத்துடுவாங்க. பெரிய அளவு நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களை தேடி நிறைய வாய்ப்புகள் வரும். ரொம்ப யோகமான காலகட்டமாகவும் இது உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோட இந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஒரு இரண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வழிபடுறது ஒரு பரிகாரம். அதே மாதிரி 11 பேருக்கு அன்னதானமாக வழங்கிட்டு வாங்க தயிர் சாதத்தை. அப்படி செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.